Welcome to Sasi media. அடுத்த சீசனுக்கு நம்ம விஜய் சேதுபதி வருவாரா மாட்டாரா அப்படிங்கிற ஒரு சில விஷயங்கள் போயிட்டுருக்கு. அது என்னன்னு பார்க்க போகிறோம். நம்ம பிக் பாஸ் அவர்கள் வந்து பாய் பாய் சொல்லியிருக்காரு, அது என்ன அப்படிங்கிறதையும், அதுக்கப்புறமேட்டுக்கு பிக் பாஸ் அல்டிமேட் 2 வரப்போதா இல்லையா அப்படிங்கிறதும், அதுக்கப்புறமா வந்து கானா வினோத்துடைய ஃபேன்ஸ் மீட், கேரளாவில் ஒரு இஷ்யூ போயிட்டுருக்கு இல்லையா, அந்த இஷ்யூக்கும் கானா வினோத்துக்கு சொல்லப்பட்ட ஒரு அட்வைஸுக்கும் ஒரு சம்மந்தம் இருக்குது. அது என்னென்ன அப்படிங்கிற எல்லாத்தையும் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நீங்கள் சேனலுக்கு புதுசாக இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ லைக் பண்ணி ஹை பட்டனை தட்டி விட்டுருங்க. ஃபஸ்ட்டு எடுத்த உடனே மக்களே, பிக் பாஸ் முடிஞ்சிருச்சு, இனிமேல் வந்து பெரிய கண்டென்ட்லாம் எதுவுமே வராது. இனிமேல் பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஃபேன்ஸ் மீட் இருக்கும், பிபி கொண்டாட்டம், இதோட வந்து BB9 வந்து முடிஞ்சிருச்சுன்னு அர்த்தம். ஸோ நம்மளும் வந்து ஒரு சில அப்டேட்காக காத்துக்கிட்டு இருக்கோம். அதாவது இந்த ஃபேன்ஸ் மீட்டில் நமக்கு பிடிச்ச ஒரு சிலர் வருவாங்க, அவங்க என்னென்ன சொல்ல போகிறாங்க அப்படிங்கிறதுக்காக தான் வெயிட்டிங். ஸோ அதன்படி பார்த்தீங்கன்னா கானா வினோத் அவர்களுக்கு இன்றைக்கி ஃபேன்ஸ் மீட்டு, அது ஏற்கனவே போன வீடியோவில் சொல்லியிருந்தேன். கானா வினோத்தை தெரிந்தவர்கள் எல்லாருமே இந்நேரத்துக்கு சென்னையில் உள்ளவங்க எல்லாருமே அங்கே வந்து போயிருப்பாங்க. அதாவது இன்றைக்கி 3 மணிக்கு அது நடக்க போகுது. அது முன்னாடியே போனால் தான் சீட்டு கிடைக்கும். அதாவது நம்ம தான் காசு கொடுத்து டிக்கெட் வாங்கியிருந்தாலும் அங்கே வந்து சீட்லாம் வந்து நம்ம முன்னாடியே போனால் தான் கிடைக்கும். நிறைய கேள்விகள் கேட்கப்படும். என்னை பொறுத்த வரைக்கும் கானா வினோத்துக்கு ஒரு ஸ்கெட்சு போட்டிருக்காங்க. அதில் எனக்கு வந்து அந்த பிரவீன் வந்து ஒரு விஷயம் பேசுனா அதுக்கப்புறம் புரண்டு புரண்டு பேசிக்கிட்டு இருக்கான். பிரவீனாக இருக்கட்டும், ரம்யா ஜோவாக இருக்கட்டும், இதெல்லாம் பற்றி அவரும் வெளியில் வந்து பார்த்துருப்பார். இதை பற்றிலாம் நிறைய கேள்விகள் கேட்பாங்க. நான் அதுக்காக தான் காத்துட்ருக்கேன். ஸோ அந்த அப்டேட் வந்தாலும் நம்ம கண்டிப்பாக கொடுப்போம். அதே போல் சபரி அவர்களை மீட் பண்ணணும் அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஸோ சபரி அவர்களை அவ்வளோ சீக்கிரம் அப்புறம் மீட் பண்ண முடியுமா, அவர் சென்னையில் எங்கே இருக்கார் அப்படிங்கிறது எனக்கும் தெரியாது. நானும் 2 பேர்கிட்ட விசாரித்தேன், அதெல்லாம் தெரியாது. ஆனால் இப்போ சென்னையில் தான் இருக்கார். அவருக்கான ஃபேன்ஸ் மீட்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் தான் அவர் சொந்த ஊருக்கு போவார். வேணா ஃபேன்ஸ் மீட் நடக்கும் பொழுது எங்கே நடக்குது அப்படிங்கிறத ஒரு 2 நாளைக்கு முன்னாடியே உங்களுக்கு நான் அப்டேட் தரேன். வேணா சபரியை பார்க்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அங்கே போனீங்கன்னா அவரை பார்க்கலாம். அதுதான் எனக்கு தெரிஞ்ச விஷயம், அதையும் உங்கள்கிட்ட நான் சொல்லிடுறேன். அதுக்கப்புறம் பிபி அல்டிமேட் 2, அதாவது ஏற்கனவே 5 முடிஞ்சு 6வது தொடங்குறதுக்கு முன்னாடி பிக் பாஸ் அல்டிமேட் 1ன்னு ஆரம்பித்தாங்க. இப்போ அல்டிமேட் 2 நடக்குமா அப்படிங்கிற மாதிரி போடுறாங்க. ஒவ்வொரு சீசன் முடிஞ்ச உடனே, போன சீசன் முடிஞ்ச உடனே போட்டாங்க அல்டிமேட் 2 நடக்க போகுதுன்னு. அதுக்கு வாய்ப்பு இல்லை, ஏன்னா இப்போ எலெக்ஷன்லாம் நடக்க போகுது இல்லையா, அதனால் இந்த நேரத்தில் அதெல்லாம் கொண்டு வர அவங்க ட்ரை பண்ண மாட்டாங்க அப்படிங்கிறது தான். அது இல்லாமல் சேனல் ஹெட்டே ஒன்று சொல்லிட்டாங்க, அடுத்து BB10 நீங்கள் நினைக்காத நிறைய விஷயங்கள் உள்ளே இருக்க போகுது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதனால் அவங்க கொடுத்த ஹிண்ட் படி பார்த்தீங்கன்னா BB10 தான் சொல்லியிருக்காங்களே தவிர அல்டிமேட் 2 சொல்லலை. அதனால் இன்னும் ஒரு 6-7 மாதம் கழித்து BB10 தான் வரும். அதில் என்னென்ன மாற்றங்கள் நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். அதே போல் விஜய் சேதுபதி இந்த சீசனை விட்டு போக போகிறா அப்படிங்கிற மாதிரி நிறைய செய்திகள் போட்டாங்க. அதெல்லாம் யார் போடுறா அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும். விஜய் சேதுபதி சீசன் 10ஐயும் அவர் தான் ஹோஸ்ட் பண்ண போகிறார் அப்படிங்கிறதும், ஏன்னா 2 சீசன் வந்து பழகிட்டார். அதாவது 8வது சீசனை கம்பேர் பண்ணும்போது 9வது சீசன் ஓரளவுக்கு நல்லா தான் பண்ணியிருந்தார். அடுத்த சீசனில் ஒரு சில விஷயங்களையும் அவர் வந்து கரெக்ட் பண்ணிக்கிட்டு கரெக்டாக பண்ணுவார்ன்ற ஒரு நம்பிக்கை இருக்குது. என்னை பொறுத்த வரைக்கும் விஜய் சேதுபதிக்கு அப்புறம் மாற்று இன்னொருத்தவங்க வந்து புதுசாக கற்றுக்கிட்டுலாம் பண்ண முடியாது அப்படிங்கிறது தான். சிம்பு வருவாரான்னு பார்த்தீங்கன்னா அவருக்கு ஷூட்டிங்லாம் நிறையா இருக்குது, அவரெல்லாம் இப்போ வரத்துக்கு வாய்ப்புகள் கிடையாது. சிம்புக்கு கொஞ்சம் நல்ல பேர் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அது வந்து சீசன் அல்டிமேட் 1 தான் பண்ணார். பெரும்பான்மையான மக்கள் அதை பார்க்கல அப்படிங்கிறதும், அதாவது இந்த நெட்டில் பார்க்குறவங்க மட்டும்தான் அதை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அதனால் இக்கரைக்கு அக்கறை பச்சைங்கிற மாதிரி கமல் சாரியே குத்தம் சொல்லினதுக்கு அப்புறமேட்டுக்கு வேறு யாரை குத்தம் சொல்லாமல் இருப்பாங்க. அதனால் சீசன் 10க்கு அவர் தான் வரப்போகிறாரு. ஒரு சில தவறுகள் அதை ஒரு சிலருக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணார், அதெல்லாம் கொஞ்சம் அடுத்த சீசனில் வந்து கரெக்ட் பண்ணிக்கிட்டாருனாவே போதுமானது அப்படிங்கிறது தான் எனக்கு தோணுது. அதுக்கப்புறமேட்டுக்கு சோஷியல் மீடியாக்களில் அந்த சண்டைகள், அதாவது அரோராவை வந்து ஒரு சிலர் தப்பாக சொல்ல, அரோரா சைட்லேருந்து இன்னொரு விளக்கங்களை கொடுக்க, இந்த மாதிரியான விஷயங்கள் போகுது. நம்ம அதெல்லாம் ஃபோக்கஸ் பண்ண வேண்டாம். ஏன்னா அது தொடர்ந்துக்கிட்டு தான் இருக்கும். இன்னும் ஒரு கொஞ்ச நாள் அது இருந்துக்கிட்டு தான் இருக்கும். அந்த ஃபேன்ஸ் மீட்லாம் எல்லாருக்கும் நடந்து முடிஞ்சதுக்கப்புறமேட்டுக்கு ஆட்டோமேட்டிக்காக அது எல்லாமே போயிடும் அப்படிங்கிறது தான். கண்டிப்பாக பார்வதி அவர்களுக்கும் ஃபேன்ஸ் மீட் இருக்கும், அது இல்லாமலாம் இருக்காது. ஏன்னா அதுக்கான ஒரு பெரிய பிளான் வந்து கண்டிப்பாக பண்ணுவாங்க அப்படிங்கிறதும் அரோராவுக்கும் இருக்கும். அதை தாண்டி திவ்யாவுக்கு வந்து இப்போ வைக்க மாட்டாங்க, கடைசியாக தான் வைப்பாங்க. ஏன்னா எல்லாரும் இன்டர்வியூ கொடுத்ததுக்கப்புறம் தான் திவ்யாவுக்கு வைப்பாங்க. திவ்யா இப்போ எங்கே இருக்காங்கன்னே தெரியல, அவங்கள பற்றின எந்த அப்டேட்டுமே நமக்கு வரல அப்படிங்கிறது தான். அடுத்தது முக்கியமாக நம்ம வந்து பிக் பாஸ் முடிஞ்சிருச்சு. இனிமேல் வந்து பிக் பாஸ் சார்ந்து நிறைய விஷயங்கள் போகாது. ஏன்னா என்னை பொறுத்த வரைக்கும் இந்த ஃபேஸ் காமிச்சு வீடியோ போடுறாங்கல்ல, அவங்க தான் அப்டேட் கொடுப்பாங்க. இந்த இப்போ ஃபோட்டோ போட்டு அப்டேட் கொடுக்குறவங்க நீங்கள் பார்த்தீங்கன்னா யாருமே கொடுக்க மாட்டாங்க மோஸ்ட்லி. ஏன்னா அந்த பிக் பாஸோடைய இமேஜெல்லாம் இனிமேல் பயன்படுத்தக்கூடாது. அதுக்கப்புறமேட்டுக்கு நிறைய பிரச்சனைகள் வரும். அதனாலேயே சிலர் ஒதுங்கி இருப்பாங்க. நான் தான் கொஞ்சம் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். எனக்கு 7வது சீசன்லேயே இந்த ஒரு பிரச்சனை வந்துச்சு. 7வது சீசன் முடிஞ்சு டவுன் பஸ் அப்படின்ற ஒரு சேனல் வச்சுருந்தேன். 54,000 சப்ஸ்கிரைபர் இருந்தாங்க. தொடர்ந்து நான் வந்து ஏப்ரல் வரைக்கும் போட்டுக்கிட்டே இருந்தேன். அதுக்கப்புறம் காப்பிரைட் இஷ்யூலாம் வந்து அந்த சேனல்லே டெர்மினேட் பண்ணிட்டாங்க. அதனாலேயே வந்து நிறைய பேர் வந்து கொடுக்க மாட்டாங்க. ஸோ டவுன் பஸ் சேனல் நிறைய பேர் பார்த்துருக்கலாம். பார்த்தவங்க யாராவது இருந்தால் எனக்கு ஒரு ஹாய் சொல்லுங்கள். அதில் வந்து பெரிய சப்ஸ்கிரைபர் இருந்தாங்க, நிறைய ரீச் இருந்தது. அதுக்கப்புறம் தான் போன சீசன் வந்து நான் ஆரம்பித்தேன். போன சீசனில் தான் வந்து சரி அது டெர்மினேட் ஆனாலும் ஒரு இது ஆரம்பிப்போமே அப்படின்னு சொல்லி பயந்து பயந்து தான் ஓட்டிங்லாம் கொடுக்க ஆரம்பித்தேன். இந்த சேனல் வந்து ஒரு நல்ல நிலைமைக்கு வந்துருச்சு. இனிமேல் தொடர்ந்து இந்த மாதிரி அப்டேட்டுகள் வந்து கொஞ்சம் கம்மியாகும். நானும் இந்த ஃபேன்ஸ் மீட் மட்டும்தான் கொடுப்பேன். அதுக்கப்புறமேட்டுக்கு இதை அப்படியே நிறுத்திடுவேன் அப்படிங்கிறத சொல்லிவிட்டு, நான் இப்போ ஒரு இஷ்யூ போயிட்டுருக்குல்ல கேரளா அளவில், ஷின்ஷிதா. ஸோ அந்த மாதிரி ரெகுலராக நடக்கிற சில இஷ்யூவை பற்றி பேசலாம் அப்படிங்கிறது தான். அதை தான் இன்னையிலேருந்து ஆரம்பிக்கிறேன். இப்போ வீட்டுக்குள்ளே கானா வினோத்துக்கு ஒரு அட்வைஸ் கொடுத்தாங்களா உங்களுடைய ஒய்ஃப் வந்து என்ன சொன்னாங்கன்னா, உன் பேரை கெடுக்கிறதுக்கு பெருசாக எதுவும் தேவையில்ல, ஒரு 30 செகண்ட் வீடியோ போதும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்கல்ல. அதே போல் தான் ஷின்ஷிதாவுடைய அந்த இஷ்யூலையும் நடந்திருக்கு. அவங்க வந்து அந்த ஒரு 24 செகண்ட் வீடியோ தான் ஒருத்தருடைய உயிரே போயிடுச்சு. அதை பற்றி நம்ம வீடியோவும் போட்டிருந்தோம். ஸோ இப்போக்கி வந்து அடுத்த கட்டத்தை அந்த கேஸ் வந்து நகர்ந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்க முடியுது. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே அவங்க வந்து வீடியோ ரிலீஸ் பண்ணாங்க, அவங்களுக்கு ஆதரவு கிடச்சிச்சு. அதுக்கப்புறம் தீபக் அவர்கள் சம்மந்தப்பட்ட தீபக் அவர்கள் இறந்ததுக்கப்புறம் தீபக் ஆதரவாக எல்லாரும் பேச ஆரம்பித்து இப்போ முழு ஆதரவும் வந்து தீபக்குக்கு தான் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுடைய பேரண்ட்ஸ் எல்லாம் வந்து போலீஸ்கிட்ட போயிட்டு கம்ப்ளைண்ட்லாம் கொடுத்தாங்க. என் பையன் மேலே தப்பான ஒரு அலிகேஷனை வச்சுருக்காங்க, அவர் மேலே வந்து அவர் வந்து தப்பான ஒரு முடிவு எடுக்கிறதுக்கு இவங்க தான் காரணம் அப்படிங்கிற மாதிரி ஒரு கேஸை கொடுத்ததுக்கப்புறம் போலீஸ் வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, அதாவது SHRC state human rights வந்து ஒரு அறிக்கை ஒன்று விட்டுருந்தாங்க. ஒரு வாரத்துக்குள்ளே எல்லா ஆதாரங்களையும் எனக்கு சப்மிட் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி. அதன்படி என்ன பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த பஸ்ஸில் போனவங்க, அதுக்கப்புறம் தீபக்கு தெரிந்தவங்க, சின்சிதா இவங்களுக்கு தெரிஞ்சவங்க, இப்படி எல்லார்ட்டையுமே வந்து ஒரு என்கொயரி ஒன்று நடந்து இப்போ கடைசியாக என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா சின்சிதா அவர்களை வந்து கைது பண்ணியிருக்காங்க. ஸோ இதன்படி பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு மேலே 3 வழக்குகள், தவறான அவதூறு பரப்புனது, தேவையில்லாமல் குற்றச்சாட்டு வச்சது, தப்பான எண்ணத்துக்கு தூண்டினது அப்படிங்கிற மாதிரி 3 பிரிவின் கீழே அவங்களுக்கு வந்து ஒரு வழக்கு தொடுத்திருக்காங்க. இப்போ அதன்படி அவங்கள கைது பண்ணியிருக்காங்க. முந்தா நாளே வந்து போயிருக்காங்க. அப்போ அவங்க சின்சிதா இல்லை, அதை அவங்களுடைய ஃபோனை மட்டும் எடுத்து தான் சொல்கிறாங்க. இப்போ அவங்களையும் வந்து கைது பண்ணிட்டாங்க. அவங்கக்கிட்ட வந்து என்கொயரி நடந்துகிட்டு இருக்குது. இப்போ இந்த குற்றம் நிரூபிக்கப்பட்ட சின்சிதா அவர்களுக்கு வந்து ஒரு 10 வருடத்துக்கு மேலே சிறை தண்டனை வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இவ்வளோ தான் அப்டேட் வருது மக்களே. தொடர்ந்து நம்ம வந்து அப்டேட்கள் கொடுப்போம். ஆனால் இனிமேல் ஜென்ரல் டாப்பிக்கையும் கலந்து தான் நான் கொடுப்பேன் அப்படிங்கிறதையும் சொல்லி தொடர்ந்து உங்களுடைய ஆதரவை தாங்க. சசி அஃபிஷியலில் தொடர்ந்து வீடியோக்கள் இனிமேல் வந்துகிட்டு இருக்கும். அதுக்கும் உங்களுடைய ஆதரவை தாங்க அப்படிங்கிறத சொல்லி நான் விடைபெறேன். நன்றி, வணக்கம்.